இந்த மூலிகை செடியோடைய பேரு குப்பைமேனி. இது குப்பை மாதிரி இருக்கிற நம்ம தேகத்தை நல்லா பளபளன்னு ஜொலிக்க வைக்கிறதால தான் இதுக்கு குப்பைமேனினே பேர் வந்துச்சு. முதல்ல இது மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு குப்பைமேனி இலையும் கொஞ்சோண்டு கல்லுப்பு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் இது மூணையும் போட்டு நல்லா ஒட்ட அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த அரைச்ச விழுதை எடுத்து யாருக்கு சொறி சிரங்கு படதாமரை இருக்குதோ அவங்களுடைய உடம்புல இது மாதிரி தேய்ச்சா மட்டும் போதும். கண்டிப்பா உங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட நோய் எதுவுமே வராது. ஆனா இதை உடம்புல தேய்ச்சி நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் குளிக்கணும். ஏன்னா அப்பதான் அந்த ட்ரீட்மெண்ட் சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். இது மாதிரி பத்து பதினஞ்சு குப்பைமேனி இலை கூட கொஞ்சோண்டு கல்லுப்பையும் வச்சு நல்லா உள்ளங்கையில கசக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அப்படி கசக்குனா வர சாரை யாருக்கு சளி தொல்லை பிரச்சனை இருக்குதோ அவங்களுக்கு குடிக்க சொல்லி கொடுத்தாலே போதும். கண்டிப்பா உங்களுக்கு சளி தொல்லை பிரச்சனை கூட இருக்காது. நிறைய பேர் தொண்டை கட்டிக்கின்னு பேச முடியாம கூட அவதிப்படுவீங்க. அவங்க எல்லாமே இந்த குப்பைமேனி சாறு கூட கொஞ்சோண்டு வெத்தலைக்கு போட பயன்படுத்துற சுண்ணாம்பை போட்டு நல்லா குழப்பி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கடைசியா யாருக்கு தொண்டைக்கட்டு பிரச்சனை இருக்குதோ அவங்களுடைய தொண்டையில இது மாதிரி தடவுனாலே போதும். கண்டிப்பா சீக்கிரமாவே அவங்களுக்கு தொண்டைக்கட்டு பிரச்சனை சரியா போயிடும். அது மட்டும் இல்லாம அந்த குப்பைமேனி செடியை வச்சு குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய வயிற்று பூச்சியை கூட வெளியேற்றலாம்னு சொல்லிட்டு எங்க தாத்தா பாட்டிங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் நீங்க இந்த குப்பைமேனி செடியை எதுக்கெல்லாம் மருந்தா பயன்படுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.